101வது சங்கீதம் 7வது வசனம் வாசிங்க. 101வது சங்கீதம் 7வது வசனம்.
கபடு செய்கிறவன் என் வீட்டுக்குள் இருப்பதில்லை, பொய் சொல்லுகிறவன் என் கண்முன் நிலைப்பதில்லை.
இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? பொய் சொல்றவங்களை ஆண்டவர் தம் முன்னாடி நிறுத்த மாட்டாரு, நிர்மூலமாக்கிடுவாரு. பொய் சொல்றவன் பொய் சொல்லிட்டு நான் பக்திமான், பொய் சொல்லிட்டு நான் அனுபவத்தோட இருக்கேன், பொய் சொல்லிட்டு அந்நிய பாஷையெல்லாம் பேசலாம். ஆண்டவர் சொல்ல, ஒன்ன நான் அறியவே இல்லையா, நீ அனுபவம் இருக்குன்னு சொல்லிட்டு போ, நீ என்ன பண்ணிட்டு போ, நீ சீரோ, என் கண்ணு முன்னாடி நீ இருக்க முடியும். அப்படின்னு அர்த்தம் என்ன? நிர்மூலமாகி போவான். உபாகமத்திலிருந்து ஒரு எடுத்துக்காட்டு, அது எக்ஸாக்டா இருக்காது, ஆனா கொஞ்சம் பொருந்தும். உபாகமம் 21வது அதிகாரம் 18ல இருந்து 21 வரைக்கும் வாசிங்க.
தன் தகப்பன் சொல்லையும் தன் தாயின் சொல்லையும் கேளாமல் அவர்களால் தண்டிக்கப்பட்டும் அவர்களுக்கு கீழ்ப்படியாமலும் போகிற அடங்காத துஷ்ட பிள்ளை ஒருவனுக்கு இருந்தால், அவன் தகப்பனும் அவன் தாயும் அவனை பிடித்து அவன் இருக்கும் பட்டணத்தில் மூப்பரிடத்திற்கும் அவரது வாசலுக்கும் அவனை கொண்டு போய், எங்கள் மகனாகிய இவன் அடங்காத துஷ்டனாய் இருக்கிறான், எங்கள் சொல்லை கேளான், பெருந்தீனிக்காரனும் குடியனுமாய் இருக்கிறான் என்று பட்டணத்தின் மூப்பரோடே சொல்வார்களாக. அப்பொழுது அவன் சாகும்படி அந்த பட்டணத்து மனிதர்கள் எல்லாரும் அவன் மேல் கல்லெறிய கடவர்கள். இப்படியே தீமை உன் நடுவிலிருந்து விலக்கி போட வேண்டும். இஸ்ரவேல் எல்லாரும் அதை கேட்டு பயப்படுவார்கள்.
போதும். இஸ்ரவேல் எல்லாரும் அதை கேட்டு பயப்படுவார்கள். அது இங்க ஒரு சம்பவத்தை பாருங்க. தகப்பன் சொல்லி பார்க்காம புள்ள கேட்கல, தாய் சொல்லி பார்க்க புள்ள கேட்கல. அவன் குடிக்காம பெருந்தினி, சாப்பிட்றதும் குடிக்கிறதும் கிறங்குறதும் துன்மார்க்கமான காரியம் செய்யறதும் அவனுக்கு வேலை. தண்டனை என்ன தெரியுமா? கல் எரிஞ்சு கொல்லப்படுறது. 6 லட்சம் ஜனங்கள் இருக்கும்போது அங்க எவ்வளவு வாலிபர்கள் இருந்திருப்பாங்க, எவ்வளவு பிள்ளைங்க இருந்திருப்பாங்கன்னு தெரியும். ஆனா அப்ப அங்கேயே ஆண்டு எதை விரும்புறாரு? பிள்ளைங்க ஒழுக்கமா இருக்க விரும்புறார். இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? தாயும் தகப்பனும் சொல்ற வார்த்தையை செவி கொடுக்காமல் போகும்போது கல் எறிஞ்சு கொல்லப்படணும். இதை நான் எதுக்கு இங்க சொல்ல வரேன்? உங்களுக்கு தெரியணும், நீங்க ஆண்டவர் தான் நமக்கு இப்ப என்ன தாயும் தகப்பனா இருக்கிறார். அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அவர் நிறைய வசனங்கள் மூலம் சொல்லிட்டாரு, நீ பொய் பேசாத, நீ பொய் சாட்சி சொல்லாத, நீ என்ன பாதி உண்மை பாதி பொய்ன்னு சொல்லி உன்னை நியாயப்படுத்தாத, நீ தூசிச்சுட்டு தெரியாத, நீ புறங்கூறாதன்னு சொல்லிட்டார். அதை களைந்து போடு, தூரப்படுத்து, ஒளித்து கட்டுன்னு சொல்லிட்டார். எல்லாம் சொன்ன பிறகும் நான் இப்படிதான் இருப்பேன்னு சொன்னா வேதம் சொல்லுது, நீ துஷ்டன், நீ துன்மார்க்கன். அப்போ இங்க தாயும் தகப்பனும் சொல்லி கேட்காதவங்களை கல்லெறிஞ்சு கொல்லணும் இருக்கு. வேதம் சொல்லுது பொய் பேசுறவன் ஏன் முன்னாடி நிலைநிற்பதில்லைன்னு சொல்லப்பட்டிருக்கு. வேதம் சொல்லுது பொய் பேசுறவனை அழிப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்போ உங்களையும் கல்லெறிஞ்சு கொல்லக்கூடிய ஒரு நிலைமை கேட்டு தானே இருக்கிறீங்க. அவர் செய்யறாரோ செய்யலையோ, ஆனா உங்க நிலைமையை பாருங்க, எதுக்கு ஒத்து இருக்கிறீங்க.
1 யோவான் 5 அதிகாரம் 19 வசனம் வாசிங்க. 1 யோவான் 5 அதிகாரம் 19 வசனம்.
நாம் தேவனால் உண்டாயிருக்கிறோம் என்றும் உலகம் முழுவதும் பொல்லாங்கனுக்கு கிடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம்.
என்ன சொல்லப்பட்டிருக்கு? உலகம் பொல்லாங்கனுக்குள்ள இருக்கு. அந்த உலகம் என்ன சொல்லுது? 1000 பொய் சொல்லி ஒரு நல்ல காரியத்தை பண்ணு. ஏய், பொய் சொல்லி காரியத்தை நல்லா பண்ணாலடா, நீ நல்ல புள்ள, நீ நல்லா பண்ணிட்டா. ஆனா திரும்ப திரும்ப சொல்றேன், பொய் உயிரே போனாலும் சொல்லாதுங்க, செய்யாதுங்க, பொய் சாட்சி சொல்லாதுங்க. வேதம் என்ன சொல்லுது? உலகம் பொல்லாங்கனுக்குள் இருக்கிறது. அந்த உலகத்தின் பார்வையில பொய்ங்கிறது ஓகே ஓகே, ஒரு நல்ல காரியம் பண்ணிட்டா நாலு நாலு பொய் சொல்லி நல்ல காரியம் ஓகே. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, உலகம் உனக்கு பரலோகராஜ்யம் கொண்டு சேர்க்காது. உன்னை பரலோகராஜ்யம் கொண்டு சேர்க்கிறவர் கர்த்தர் என்கிறவர், அவர் பொய் உரையாதவர், பரிசுத்தர். அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா. அல்லேலூயா.
அப்போ உலகத்தின் நியாயத்தின்படி தான் இப்ப விசுவாசிகளும் போயிட்டு இருக்காங்க. வாய் எடுத்தா போய் கேட்டா அது சொல்லாம இருந்தா என் மனைவி சமாளிக்க முடியாது, சொல்லாம இருந்தா வேலை போயிடும், சொல்லாம இருந்தா என்னென்ன பிரச்சனை வந்துடும், அதனால சொல்லிட்டேன். நரகம் நாசமா போகக்கூடிய ஒரு நிலைமை தான் உங்களுக்கு வந்து நிற்கும்.